திருச்சிற்றம்பலம். திருமுறையும் தேன்துளிகளும். வழக்கமாக இந்த எபிசோடில் ஒரு திருமுறை பாடலும் அந்த பாடலில் அருளாளர்கள் என்ன சொல்ல வந்திருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் சில நாட்களாக ஞான பூசைக்குரிய எட்டு மலர்கள் என்னென்ன, அதை ஒவ்வொரு நாயன்மார்களும் தன்னோட கையில் எடுத்துக்கிட்டு எப்படி வாழ்ந்து வந்தாங்க அப்படின்னு பார்த்துட்டு வந்தோம். ஆனால் சில வாரங்களாக நம்ம அன்புன்ற மலருக்கு மிக சிறந்த உதாரணமான கண்ணப்ப நாயனாரோட புராணம் தான் பார்த்துட்டு இருக்கோம். போன வாரம் எது வரைக்கும் பார்த்தோன்னா, கண்ணப்ப நாயனார் வந்து சாமிக்கு இறைச்சி, அதுக்கப்புறம் வந்து பூக்கள் இதெல்லாமே கொடுத்துட்டு நைட்டு கண் முழிச்சு சாமிக்கு எந்த தீங்கும் நடந்துடக்கூடாது அப்படின்னு பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்காரு. இது வரைக்கும் பார்த்தோம். திண்ணப்பர் எப்படி கண்ணப்பர் ஆனார் அப்படின்றத இந்த வார எபிசோட்ல நம்ம பார்க்க போறோம். நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நைட்டு ஃபுல்லாக கொஞ்சம் கூட தூங்காம கண் முழிச்சு காவ காத்துட்டு இருக்காரு திண்ணனார். இப்போ காலையில குருவிலாம் எந்திரிச்சு கிச்சு கிச்சு கிச்சுன்னு சத்தம் போட சவுண்டு கேட்குது. அப்போ விடிய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றது திண்ணனாருக்கு புரியுது. அப்போ சாமிக்கு நம்ம போய் சாப்பாடு எடுத்துட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாரு. இப்போ கதிரவன் மேலே வராரு. வரும்போது சிவாகம நெறிப்படி திருக்காலத்தி அப்பருக்கு ரெகுலரா பூஜை செஞ்சுட்டு வர ஒரு சிவகோச்சாரியார் அப்படின்னா ஐயர், சாமிக்கு டெய்லி பூஜை அங்க வைக்கிறவர். அவர் வந்து முறைப்படி குளிச்சு சாமிக்கு அபிஷேகம் செய்ய திருமஞ்சன நீர், அதுக்கப்புறம் பூ, அப்புறம் திரு அமுது அதெல்லாமே எடுத்துட்டு மேலே வராரு. மேலே சாமியோட திருவுருவம் முன்னாடி எலும்பு, இறைச்சி இதெல்லாம் கிடக்கிறத பார்த்து படபடத்து போறாரு. என்ன யோசிக்கிறாரு? எம்பெருமானோட திருமுன் முன்னாடி யார் இப்படி அனுசிதங்களை பண்ண அப்படின்னு கேட்குறாரு. அப்படின்னா வந்து செய்யத்தகாத செயல், அதை யார் இப்படி பண்ணியிருக்கா அப்படின்னு யோசிக்கிறாரு. அந்த இறைச்சியெல்லாம் மித்த விஷயங்கள் எல்லாம் தட்டி விட்டுட்டு திருப்பி போய் வந்து கீழே பொன்முகலியாறில் குளிச்சுட்டு வராரு. ஏன்னா அவரோட பவித்திரம் போயிடுச்சு இறைச்சியெல்லாம் தொட்டனால அப்படின்னு சொல்லிட்டு கீழே போய் குளிச்சுட்டு திருப்பி பூசை செய்யறதுக்கு மேலே வராரு. வந்து பூசெல்லாம் செஞ்சுட்டு அவரோட இடத்துக்கு போயிடுறாரு. இப்போ திண்ணனார் என்ன பண்ணுறாருன்னா வேட்டையாட போகிறாரு. வேட்டையாடுறதுக்கு தனி ஆள் தான் அவர். அதனால ஒளிஞ்சு நின்றுட்டு சவுண்டு கொடுக்குறாரு, விலங்குகளோட சவுண்டு. அப்போ அதை கேட்டு அங்கே விலங்குகள் எல்லாம் ஒரே இடத்துக்கு வருது. அப்போ அம்பு விட்டு கொன்றுறாரு. பன்றி, மான், கடமை இந்த மாதிரியான விலங்குகளை வந்து கொன்று குவிக்கிறாரு. அப்புறம் தேக்கு இலை இருக்குல்ல, அதை வந்து தட்டு மாதிரி செஞ்சுக்கிறாரு. நெருப்பு மூட்டி இந்த விலங்குகளோட தசை பகுதி எல்லாமே அம்புல கோர்த்து வாட்ட ஆரம்பிக்கிறாரு. சமைச்சதுக்கப்புறம் அந்த தேக்கு இலை தட்டில் எடுத்து வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் அது மேலே தேனை ஊற்றுறாரு. இப்படியாக சாமிக்கு சாப்பாடு ரெடி பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து வழக்கம் போல் திருமஞ்சன நீரை வந்து வாயில் எடுத்துக்கிட்டும் பூக்களை தலையில் செருகிக்கிட்டும் மேலே போயிடுறாரு. மேலே போய் பார்க்குறாரு, முந்தைய நாள் மாதிரியே அங்கே சிவகோச்சாரியார் பூஜை பண்ண பூக்கள்லாம் இருக்குது, அதெல்லாமே இவர் சரி பண்ணிட்டு இவர் எடுத்துட்டு வந்த தண்ணியை ஊற்றி பூவை வச்சு சாமிக்கு தன்னோட ஊனமுது, அதாவது இறைச்சி அமுதை படைக்கிறாரு. படைச்சிட்டு என்ன சொல்கிறாரு? சாமி, இது நான் நேற்று எடுத்துகிட்டு வந்தேன்ல, அதோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, அதோட தேனும் கலந்துருக்கேன், ரொம்ப தித்திப்பாக இருக்கும், சாப்பிடுங்க சாமி அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி திண்ணனார் பகலில் வேட்டையாடி சாமிக்கு சாப்பாடு கொண்டு வராரு, நைட்டு காவை காக்குறாரு. இந்த மாதிரி டெய்லி நடந்துட்டுருக்கு. இது டெய்லி நடந்துட்டுருக்க மாதிரியே சிவகோச்சாரியாரும் டெய்லி வந்து என்னடா இது சாமிக்கு முன்னாடி இப்படி அனுசிதம் நடந்துட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு மனம் நொந்து போறாரு. அதெல்லாம் அகற்றி புண்ணியாக வசனம், அங்கே தீட்டு நடந்துச்சுன்னா பண்ணுவோம்ல, அதெல்லாமே டெய்லியும் பண்றாரு. இப்படியாக டெய்லி போயிட்டுருக்கு. இப்போ திண்ணனார் வந்து இந்த மாதிரி இறைச்சி படைக்கிறது, அப்புறம் வந்து வாயில இருக்க நீரால் அபிஷேகம் பண்றது, செருப்பு காலால் சாமியை தீண்டுறது, இந்த மாதிரியான விஷயம் தவறானது அப்படின்ற எண்ணம் நம்மளுக்கு வரலாம். கண்டிப்பாக அது அப்படி தான் தோணும். ஏன்னா நம்ம இந்த மாதிரியான விஷயம் நம்ம பார்த்ததே இல்லை. அப்போ கண்டிப்பாக தப்பான விஷயம் அப்படின்னு தான் கேட்குறவங்களுக்கும் படிக்கிறவங்களுக்கும் தோணும். ஆனால் இங்கே என்ன அதுக்கு ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா, பேய் பிடிச்சவங்க செயல் வந்து அவங்களோட செயலா இல்லை, அது வந்து பேயோட செயல். அந்த மாதிரி அன்பின் மயமான இந்த திண்ணனாரோட செயல் வந்து அன்பே உருவான சிவனோட செயல்தான், அதனால அதில் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. திண்ணனார் பண்ணுறத வந்து நாணனும் காடனும் கொண்டு போய் நாகன்ட்ட சொல்லிடுறாங்க. நாகனுக்கு ஒரே வருத்தம் ஆயிடுச்சு. ச்சே, ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் பிறந்து நம்ம வேடர் குலத்துக்கு தலைவராகிறாரு, ஆனால் இப்போ போய் இப்படி இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வருத்தம் அவருக்கு. உடனே வந்து தன்னோட பரிவாரங்கள் தேவராட்டி எல்லாரையும் கூட்டிகிட்டு திருக்காளத்தி மலை போகிறாங்க. இவ்வளோ பேர் போனதை திண்ணனார் கவனிக்கவே இல்லை, அவங்க மேலே நாட்டமும் இல்லை அவருக்கு. இவர் சொல்கிறார் உடனே, மகனே, என் செல்வமே, என்ன மயக்கம் இது, உன் அன்னை அங்கே அழுகுறா, நீ வந்து வேடர் குலத்தோட தலைவன், உடனே ஊருக்கு வந்துரு அப்படின்னு என்னமோ சொல்லி பார்க்குறாரு. ஆனால் அவருக்கு எதுவுமே வந்து காதில் ஏறவே இல்லை. உடனே நாகன் ஒரு முடிவு பண்ணுறாரு, கண்டிப்பாக இவன் நம்மளோட வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு போகிற விஷயத்த நம்ம கைவிட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. திண்ணனாருக்கு இங்கே நடந்தது எதுவுமே தெரில. தான்ட்ட உடம்புன்னு ஒன்று இருக்குது, அந்த உடம்புக்கு சொந்தக்காரவங்களான அப்பா அம்மா அவங்களாம் இருக்காங்க அப்படின்றது அவருக்கு மனசில் சுத்தமாக இல்லை, எதுவுமே இல்லை. அவருக்கு அன்பு மட்டும்தான் இருந்துச்சு அவர் மனசில். இப்படியே நான்கு நாட்கள் போயிடுச்சு. அஞ்சாவது நாள் காலையில் வழக்கம் போல் நம்ம திண்ணனார் வந்து வேட்டையாட கிளம்பிட்டாங்க. வழக்கம் போல் சிவகோச்சாரியாரும் பூஜை பண்ண வராரு. வந்துட்டு சிவாகமப்படி பூஜை பண்ணிட்டு நம்ம சாமிகிட்ட ஒரு முறையிடுறாரு. என்ன சாமி, இந்த மாதிரி டெய்லி உங்க முன்னாடி எலும்பு இறைச்சி இதெல்லாம் இருக்கு, இந்த அனுசிதத்தை செய்யறது யாரு? என்னாலேயும் அது யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. இதை ஏன் நீங்க பொறுத்து கொண்டுட்டு இருக்கீங்க? பொறுத்து கொள்றது முறையான செயலா? அந்த தீமையை நீங்க கண்டிப்பா ஒழிக்கணும் அப்படின்னு விண்ணப்பம் செஞ்சுக்கிறார் சாமிகிட்ட.
அன்னைக்கு நைட்டே சிவகோச்சாரியார் கனவுல சாமி போறாரு. அன்பனே, நம்மிடம் வந்து பூசிப்பவனை வேடனென்று எண்ணாதே, அவனுடைய செயல்களை கூறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி ஒன்று சொல்றாரு. சேக்கிழாரின் வரிகளாகவே நம்ம அப்பா திண்ணனாரை பற்றி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாடலாக கேட்போம் நம்ம.
ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருத்தொண்டர் புராணம் பன்னிரெண்டாம் திருமுறை, கண்ணப்ப நாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். அவனுடைய வடிவெல்லாம் நம் பக்கல் அன்பு என்றும், அவனுடைய அறிவெல்லாம் நமையறியும் அறிவு என்றும், அவனுடைய செயல் எல்லாம் நமக்கு இனியவாகும் என்றும், அவனுடைய நிலை இவ்வாறு அறி நீ, அவனுடைய நிலை இவ்வாறு அறி நீ என்று அருள் செய்வார். திருச்சிற்றம்பலம்.
ஓகே, இந்த பாட்டில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அவனுடைய வடிவம் எல்லாமே என் மேலே வச்சிருக்க அன்பு தான், அவனுடைய அறிவு எல்லாமே என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அறிவு தான், அவனுடைய செயல் எல்லாமே எனக்கு ரொம்ப இனிமையானதாக இருக்குது. அவன் அன்போட வாயிலிருந்து கொண்டாந்து உமிழ்றால என் மேலே தண்ணீர், அது வந்து கங்கை முதலிய புண்ணிய தீர்த்தங்களோட புனிதமானதாக நான் நினைக்கிறேன். தலைமுடியில் அவன் செருகி கொண்டாந்து எனக்கு போடுற பூ வந்து வானவர் சாத்தும் மலர்களோட சிறந்ததாக நான் நினைக்கிறேன். அவன் கொண்டாடுற ஊனமுது எல்லாத்தோடையும் சிறந்ததாக இருக்கு எனக்கு.
அவன் கூறும் அன்பு மொழிகள் வந்து முனிவர்கள் கூறும் மந்திரம் வேதம் இதோடு சிறந்ததா இருக்கு. அவனுடைய செயலை நான் நாளைக்கு உனக்கு காட்டுறேன், நீ ஒரு பக்கம் ஒளிஞ்சிருந்து நீ பாரு, அவனோட அன்பை முழுமையா நீ பாப்ப அப்படின்னு கனவுல சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாரு சாமி. அடுத்த நாள் ஆயிடுச்சு. சிவகோச்சாரியார் வழக்கம் போல காலையில பூஜை பண்ண போறாரு. பூஜை பண்ணிட்டு சாமி சொன்ன மாதிரியே மறைஞ்சிருந்து என்ன நடக்குது அப்படின்றத பாக்குறாரு. வழக்கம் போல திண்ணனாரும் ஊனமுது, அதுக்கப்புறம் திருமஞ்சன் நீர், பூ இதெல்லாமே எடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. வரும்போதே அவருக்கு ஒரு யோசனை, நீ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, நம்ம அப்பாவுக்கு பசிச்சிருக்குமோ அப்படின்ட்டு கிடுகிடுன்னு வந்துட்டு இருக்காரு. வரும்போது அவருக்கு தீய சகுனங்கள் இருக்க மாதிரி தெரியுது. இவருக்கு பதறிடுச்சு, ஐயோ அங்கே மேலே அப்பாவுக்கு எதுவும் ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் வராரு. வரும்போது சாமி என்ன பண்ணிக்கிறாருன்னா, தான் கண்ணில் இருந்து ரத்தம் வர மாதிரி செஞ்சுக்கிறாரு. செஞ்சுக்கிட்டோனே அதை பார்த்துட்டு திண்ணனாருக்கு ஒரே பதட்டம் ஆயிடுச்சு. தூரத்துல இதை பார்த்துடுறாரு. பார்த்துட்டு அந்தோ அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுது தன்னோட கையில வச்சிருக்க ஊனமுது எல்லாம் கீழே விழுந்துருச்சு. விழுந்து இவர் மயங்கி கீழே விழுந்துட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு உணர்ச்சி வந்து எந்திரிச்சு பார்த்தா இன்னும் உதிரம் வந்துட்டே இருக்கு, அதாவது ரத்தம் வந்துட்டே இருக்கு. அதை தொடக்கிறாரு. சாமிக்கு இப்படி ரத்தம் வர செய்தது யாரு, இந்த தீமையை செய்தது யாரு அப்படின்னு நாலா பக்கமும் பார்க்குறாரு. தன்னோட வில்லையும் அம்பையும் எடுத்துக்கிட்டு சுத்தி சுத்தி பார்க்குறாரு. வேடர்கள் யாராவது செஞ்சிருப்பாங்களா, இல்லை சிங்கம் புலி அப்படி ஏதாவது விலங்குகள் செஞ்சிருக்குமா அப்படின்னு யோசிக்கிறாரு. அவருக்கு எதுவுமே புரியல. கண்ணீர் விட்டு அழுகிறாரு. சாமிக்கு ஏற்பட்ட புண்ணுக்கு நான் என்ன மருந்து தேடி கொண்டு வருவேன் அப்படின்னு யோசிக்கிறாரு. உடனே வந்து போய் மூலிகையெல்லாம் எடுத்துட்டு வந்து சாமியோட கண்ணில் வந்து பிழிஞ்சு விடுறாரு. அதுவுமே வந்து ரத்தம் வந்து வரது நிக்கல. இப்போ அவருக்கு ஒரு பழமொழி ஞாபகம் வருது. என்னன்னா, ஊனுக்கு ஊன் நோய் தீர்க்கும் அப்படின்ற பழமொழி. உடனே என்ன பண்றாரு, தன்னோட வலது கண்ணை எடுத்து சாமிக்கு வச்சுட்டா சாமியோட ரத்தம் நின்றோம் அப்படின்னு துணிறாரு. உடனே தன்னோட அம்பை எடுக்கிறாரு. அனாயாசமா தன்னோட வலக்கண்ணை எடுத்து அப்படியே தோண்டி எடுக்கிறாரு. எடுத்து சாமியோட கண்ணில் அப்புறாரு. உடனே என்னாச்சு, ரத்தம் வரது நின்றுச்சு. திண்ணனாருக்கு மகிழ்ச்சி தாங்கலை, துள்ளி குதிக்கிறாரு, ஆனந்த கூத்தாடுறாரு. என்ன சொல்றதுனே தெரில. அவளுக்கு சந்தோஷம் தாங்கலை சாமியோட ரத்தம் நின்னதுல. இங்கே தன்னோட கண்ணை தோண்டி இங்கே தன்னோட கண்ணில் ரத்தம் வந்துட்டு இருக்கு. அது அவருக்கு பெரிய விஷயமா தெரில. சாமியோட கண்ணில் ரத்தம் வரது நின்றுச்சு அப்படின்ற சந்தோஷத்துல ஆனந்த கூத்தாடுறாரு நம்ம திண்ணனார். நல்ல யோசனையா இருக்கு நான் பண்ணது, நன்று நன்று அப்படின்னு சிரிச்சுக்கிறாரு தன்னை தானே நினைச்சு. இப்ப சாமி இன்னொரு ட்விஸ்ட் கொடுக்குறாரு. என்ன, தன்னோட இடக்கண்ல இருந்து உதிர வர மாதிரி செய்யறாரு சாமி. திண்ணனாருக்கு ஒரே பயம் வந்துருச்சு. கெட்டேன் கெட்டேன், ஒரு கண்ணில் பெருகிய ரத்தம் வந்து நின்னுட்டாலும் இன்னொரு கண்ணில் வர ஆரம்பிச்சிருச்சே அப்படின்னு யோசிச்சுட்டு மறுகணமே, அதனால என்ன, எனக்கு தான் வந்து மருந்து தெரிஞ்சிருச்சே, நான் பயப்பட மாட்டேன், என்கிட்ட தான் இன்னொரு கண் இருக்கே, அதையும் எடுத்து நான் சாமி கொடுத்துருவேன் அப்படின்னு ரொம்ப உறுதியாக இருக்காரு. ஆனால் இப்போ ஒரு யோசனை வருது, அப்படி இன்னொரு கண்ணை நான் எடுத்துட்டா எங்கே வைக்கிறதுன்னு தெரியாது சாமிக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு தன்னோட இடது காலை எடுத்து சாமியோட இடது கண் இருக்க இடத்துல ஊன்றிக்கிட்டு தன்னோட கணையை எடுக்கிறாரு இன்னொரு கண்ணை நோண்டுறதுக்கு. இப்போ நம்ம கருணையே வடிவான அப்பா வராரு. திண்ணனாரோட திருக்கையை பிடிச்சி நில்லு கண்ணப்பா நில்லு கண்ணப்பா அப்படின்னு சொல்லி தடுத்தருள்றாரு. இதை மொத கண்ணை எடுக்கிறப்பே செஞ்சிருக்கலாமே அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். எந்த எக்ஸ்ட்ரீம்க்கு கண்ணப்பர் போகிறாரு அப்படின்றத அந்த சிவகோச்சாரியாருக்கு காமிக்கணும் அப்படின்றதான் அந்த பிளானோட நோக்கமாக இருந்துச்சு. அதனால் ஒரு கண்ணை எடுத்துட்டாரு, இன்னொரு கண்ணையும் எடுக்க அவர் யோசிக்க மாட்டார் அப்படின்றத சிவகோச்சாரியாருக்கு அப்பா காமிச்சிட்டாரு. எப்படியும் கண்ணை எடுத்துருவாருன்னு தெரிஞ்சு கையை பிடிச்சிட்டாரு அப்பா. கண்ணப்பா நில் அப்படின்ட்டாரு. இதை சிவகோசரியார் பார்த்துட்டாரு. உடனே வந்து வானவர் பூமாலை பொழிஞ்சு மறைகள் வந்து ஓதுறாங்க. கண்ணப்பா என் வளத்தில் என்றும் மாறுபாடில்லாது நிற்பாய் அப்படின்னு திருக்காலத்தியப்பர் அருள் புரியுறாங்க. இதுக்கப்புறம் கண்ணப்பர் வந்து எப்பவும் காளத்தியப்பர் பக்கத்தில் நிலை பெற்று நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியாக தான் நம்ம திண்ணப்பர் கண்ணப்பர் ஆனார். இதோட நம்ம கண்ணப்ப நாயனாரோட புராணம் முடிஞ்சுது. இந்த புராணம் படிக்கும் போது நிறைய இடத்துல நெகிழ்ச்சியான தருணங்கள், நிறைய இடத்துல ஒரு அம்மாவாக நம்மளுக்கு கண்ணப்ப நாயனாரோட கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சிச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் திருமுறை பாடல்கள், அதோட விளக்கங்கள், புராணங்கள் கேட்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே விஷயத்த உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம்.